ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு நம்ம vlogல பார்க்க போகிறது என்னோட ஈவினிங் ரொட்டீன் தான். எப்பொழுதும் இப்படி தான் இருக்குமான்னு வீட்டில் ஆளுங்களை பொறுத்து. ஸோ ரோஷினி, அம்மா எல்லாரும் இருக்காங்கன்னா ஒர்க்கும் அதே மாதிரி பிரித்து அது மாதிரி பண்ணிப்போம், ஷேர் பண்ணிப்போம். இல்லை யாருக்கு முடியுமோ அது மாதிரி பண்ணிப்போம். பட் இன்னைக்கு நான் மட்டும்தான் இருக்கேன். ஷர்வியை ஸ்கூல் அழைக்க போகணும். ஸோ அப்பாவும் அம்மாவும் வெளில போயிருக்காங்க, ரோஷினி ஊருக்கு போயிருக்கா. ஸோ அதனால நான் மட்டும்தான் இருக்கேங்கிறதுனால என்னோட ஒர்க் வந்து எல்லாமுமே ஒர்க்கும் நமக்கு பெருசாக தனியாக இருக்கிறதுனால இருக்காது. இருக்கிற குட்டி குட்டி ஒர்க்கையும் டைம் அப்படியே மேனேஜ் பண்ணி நானே வந்து செஞ்சு வச்சிருவேன். த்ரீ ஓ கிளாக் கிட்ட ஆகுது. ஷர்வி வந்து ஒரு ஃபோர் ஓ கிளாக் வந்து ஸ்கூல்லேருந்து அழைக்கிறதுக்கு போகணும். ஸோ அதுக்குள்ளே வந்து இங்கே இருக்கிற பாத்திரம் மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு, நான் ஷர்விக்கு மார்னிங் சமைச்சது இதெல்லாம் தான் இருக்குது. ஸோ அதை மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு அடுத்து என்ன பண்ண போகிறேன்னா, இட்லி பொடி வீட்டிலே தீர்ந்து போயிடுச்சு, ஊறுகாய் செய்யணும். ஸோ இந்த மாதிரியான ஒன்று ரெண்டு ப்ராசஸ் அப்படியே பேசிக்கிட்டே செஞ்சிடலாமே அப்படின்னு இன்றைக்கான ரொட்டீன். ப்ளஸ் அப்படியே கண்டினியூவாக ஷர்வியை ஸ்கூல் அழைச்சிட்டு ஈவினிங் வந்து என்ன மாதிரியான ஒர்க்லாம் பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சிங்கை கிளியர் பண்ணிடலாம். ஏன்னா அதுதான் நமக்கு அப்போ தான் மைண்ட் ரிலாக்ஸாக வந்து அடுத்த ஒர்க் பார்க்க வந்து ஓடுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா அது ஒரு பக்கம் நச நசன்ட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி நான் ஊறுகாவுக்கு அரிஞ்சு வச்சுட்டேன். ஸோ இந்த ஊறுகாவுக்கு இதுக்கு பிஃபோர் எப்படி இருந்துச்சுன்னு ஒரு கிளிப்பில் நான் போடுறேன். ஸோ இப்படி தான் இருந்துச்சு. இது வந்து நான் ஃப்ரெஷ்ஷாகவே அப்படியே கட் பண்ணி செஞ்சிருவேன். பட் ரொம்ப காஞ்சி போயிட்டு ஒன் வீக் ஆயிடுச்சு, இது அப்படியே மறந்தாச்சு. ஸோ வேஸ்ட் பண்ண வேணாமே அப்படின்னு சொல்லி இதை அப்படியே இப்போ நம்ம கட் பண்ணி வச்சாச்சு. அதுக்கு முன்னாடி லைட்டாக ஒரு ஒரு டென் மினிட்ஸ் கிட்ட வந்து வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா அப்போதான் அந்த தோல் கொஞ்சம் சாஃப்ட் ஆகும் அப்படின்னு. இந்த பூ பற்றி சொல்லணும். பூ பார்த்தீங்கன்னா நம்ம அத்தை வீட்டில் பூத்தது தான். ஸோ அது வீட்டிலேயே கட்டி அது வச்சது ரொம்ப நாள் ஆகுது. கனகாமரம் இதெல்லாம் வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்து ஏன்னு எனக்கு தெரியாது, கனகாமரம் பெருசாக எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் இப்போ வந்து வச்சிருக்கிறப்ப நல்லா இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அப்படியே டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட் ஆகிட்டே இருக்கும் போல. சின்ன வயசுல எனக்கு இந்த மாதிரி ஃப்ளவர் பிடிக்காது, ஆனால் இப்போ எனக்கும் பிடிக்கும் அப்படின்னு யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. பட் இப்போ வந்து எனக்கு எப்படின்னா பிடிக்குங்கிறத தாண்டி வச்சதுக்கப்புறம் வைக்கிற வரைக்கும் கூட தெரியல, வச்சதுக்கப்புறம் நல்லா தானே இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அது லாங்காக வைக்கிறத விட குட்டியாக வச்சோம்னா அழகா இருக்கும், ரோஸ் மாதிரி அழகா இருக்கும். ஸோ எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ நேற்று மெஹந்தி டிசைன் வந்து ஸ்டைன் எப்படி இருக்குங்கிறதுக்காக நான் போட்டேன். ஸோ உண்மையிலேயே இந்த டிசைன் சும்மா போட்டேன் ரஃபா, பட் சூப்பராக இருந்துச்சு. ஒரு டென் மினிட்ஸ்ல அந்த டிசைன் கிட்ட கிட்ட கிட்டன்னு போட்டேன். பட் நல்லா இருக்குது. இது இதோட கிளிப் கூட நான் ஆட் பண்ற பாருங்க, சன்லைட்ல எடுத்தது. ஸோ இப்போ கூட வந்து இந்த வெளிச்சத்துல தெரியல. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இந்த பக்கம் ஒண்ணுமே இல்லை, அதனால வந்து நல்லா பாத்திரம்லாம் வாஷ் பண்ணிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் அந்த சிங்கை கிளியர் பண்ணிட்டு வந்துடுவோம். அப்படியே அழகாக எல்லாத்தையும் விளக்கி வச்சாச்சு. இதுக்கு அடுத்து இதெல்லாம் அப்படியே எந்தெந்த இடத்துல இருக்கணுமோ அதை வச்சுட்டு, ஏன்னா இந்த இடமே அப்படியே எம்டியாக இருக்கு பாருங்க, இங்கெல்லாம் ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணிட்டு நம்ம ஊறுகாய், இட்லி பொடி இதெல்லாம் ரெடி பண்ண வேண்டியதுதான். ஸோ ரெண்டு பக்கமே ஒன்று ஒன்று வச்சாச்சு. ஊறுகாய் செய்யறதுக்காக ஆயில் மட்டும் கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கிட்டேன். எப்பயுமே ஊறுகாய் வந்து கிளாஸ் பாட்டில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாள் இருக்கும். கண்டிப்பாக ஒரு ஒன் மந்த் கூட இருக்கும். காலி ஆயிடுச்சு. ஆனால் வந்து இது ஒரு ஒன் மந்த்துக்கு மேலே ஆகுது, அப்பையிலேருந்து இருக்குது. ஸோ இன்னுமே வந்து சூப்பராக இருக்கும் பாருங்க.
கிளாஸ் பாட்டில் வச்சுக்கோங்க. இது வந்து என்னன்னா நெஸ்கஃபே காஃபி தூள் இருக்குல்ல, அதுதான். ஸோ அந்த மாதிரி பாட்டில்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வாங்கி தான் யூஸ் பண்ணணும் இல்லை, நம்மள்ட்ட இருக்கிறத கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் அப்படி தான் யூஸ் பண்ணுவேன். எல்லாத்துக்குமே நம்ம வாங்கணும்னா என்ன பண்ண முடியும், கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறத வந்து சேவ் பண்ணிக்கலாம். அப்படி சமையல் குறிப்புகள் மாதிரி போக வேணாம். ஒரு பக்கம் ஊறுகாய் செய்ய போகிறேன், ஒரு பக்கம் இட்லி பொடி செய்ய போகிறேன். ஸோ ஆஸ் யூஷுவல் நிறைய டைம் பிளாக்ல சொல்லியிருக்கிறதுனால கிடுக்கிடுன்னு ஒன்று சொல்லிடுறேன். நிறைய காஞ்ச மிளகா, வெத்தல் மிளகா இருக்கும்ல, ஸோ அதை நிறைய போட்டுக்கணும். நான் வந்து எண்ணிக்கை அதை மாதிரி தான் போடுவேன். ஒரு ஐம்பது மிளகா போடுறேன் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு உளுந்து சேர்த்துப்பேன். அதே மாதிரி அதில் வந்து அரை கிளாஸ் அளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்துப்பேன். கொஞ்சமாக கட்டி பெருங்காயம் சேர்த்துப்பேன். கட்டி பெருங்காயம் மட்டும்தான் நான் வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணுவேன். பேலன்ஸ் எல்லாமே எம்டியாக வதக்கிட்டு நல்லா வறுத்துட்டு அதுக்கு அடுத்து கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதுவும் நம்ம இப்போ எடுத்து வச்சு நல்லா ஆறுனதுக்கு அடுத்து உப்பு சேர்த்து நல்லா அடிச்சிடணும். ஸோ பவுடர் ஆனதுக்கு அடுத்து அதில் வந்து ஒரு ரெண்டு முழு பூண்டை வந்து தோல் எடுத்துட்டு ஒரு சுத்து சுத்து மட்டும் சுற்றி எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக இட்லி பொடி நல்லாயிருக்கும். ஸோ இங்கே எப்படி நாங்கள் செய்கிறது நல்லா எங்களுக்கு பிடிக்கும். ஸோ அதனால் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். சில பேர் வந்து நிலக்கடலை, எள்ளு இதெல்லாம் சேர்த்து பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் ஒவ்வொரு வெரைட்டி. பட் இது வந்து ரொம்ப நாள் ஸ்டே இருக்கும். நமக்கு நிறைய செஞ்சு வச்சுட்டா கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ அதனால இது நான் இப்படி தான் பண்ணுவேன். ஊறுகாவை பொறுத்த வரைக்கும் பண்ணுவேன்னா கடுகு தாளிச்சிட்டு, உளுத்தம்பருப்பு தாளிச்சிட்டு, ப்ளஸ் அது கூடவே மிளகா கிள்ளி போட்டுருவேன், கருவேப்பிலை போட்டுருவேன், இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டு இதுவும் நல்லா ஃப்ரை ஆக்கிட்டு அதிலே பெருங்காயத்தூள் போட்டுட்டு வெந்தய பவுடர் கொஞ்சம் போடுவேன். ஸோ இன்கேஸ் உங்கள்கிட்ட வெந்தய பவுடர் இருக்குது அப்படின்னா அது நீங்கள் இந்த எண்ணெயிலே போட்டுக்கணும். ஸோ இல்லைன்னா பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பட் அது வந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ என்னோட ஆத்தாலாம் சொல்லுவாங்க, வெந்தயம்லாம் நல்லா வறுத்துட்டு பவுடர் பண்ணி போடுவேன்னு. மிளகா, வெந்தயம், பெரு பெருங்காயம்னு நினைக்கிறேன். ஸோ மூணுத்தையும் நல்லா வறுத்துட்டு பவுடர் பண்ணி போடுவேன்னு. பட் இப்போ வந்து நாங்கள் அம்மா வந்து டெய்லி வெந்தய பவுடர் வந்து சுகருக்காக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால நான் டேரெக்டாக அப்படியே எடுத்து எண்ணெயில் போட்டுருவேன். ஸோ அப்படியே நான் என்ன மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் போட்டுட்டு இதை அப்படியே அதில் எடுத்து கொட்டிட்டு நல்லா ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணணும். நல்லா அதிலே வெந்து வரும்போது ரொம்ப நாள்லும் இருக்கும், ரொம்ப லாங் டேஸும் நமக்கு ஸ்டே இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அந்த மெத்தடில் தான் நான் செய்ய போகிறேன். ஸோ செஞ்சுட்டு காட்டுறேன். ஏன்னா சின்ன சின்ன கிளிப்பும் வேணா நான் இடையில காட்டுறேன். ஏன்னா ரொம்ப சமையல் மாதிரியே செஞ்சுட்டே இருந்தா அந்த விளாக் ரொம்ப லாங்காக போகும், உங்களுக்கும் போரிங் ஆகிடும். ஸோ அதனால தான். ஸோ கவர்லேயே இருக்குது, அது பாக்ஸில் எடுத்து வச்சாச்சு. அது போக இருக்கிறது இது. ஸோ அந்த பாக்ஸில் உள்ளதை எடுத்து வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு கவர்லேருந்து டேரெக்டாக அதில் போட்டுக்கலாம். ஏன்னா ஏன்னா மிளகாய் வந்து நிறைய சேர்ப்போம்ல, இந்த வத்தல் மிளகாய் வந்து இட்லி பொடிக்கு. சமையல்லாம் வந்து நான் சமைச்சா சாப்பிடவே முடியாதுங்கிற அளவுக்குலாம் சமைக்க மாட்டேன். இருந்தாலும் நான் அறுசுவை அரசி, அப்படி அரசன் இல்லை அரசி மாதிரியும் சீன் போட முடியாது. ஓரளவுக்கு சாப்பிடலாம், ஏதோ ஓட்டிடலாம் ஃபேமிலி அப்படிங்கிற அளவுக்கு தான் சமைப்பேன். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இட்லி பொடிலாம் நல்லா வந்துரும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா எனக்கு இந்த மிளகாயில காம்பு எடுக்கிறது, தேங்காய் திருகிறது, காஃபி போட்டுருவேன், அதை ஆற்றி கொடுக்குறது, அதெல்லாம் வந்து எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. யாராவது ரிலேட்டிவ்ஸ் வந்தாங்கன்னா நான் அப்படியே காஃபி போட்டு நைஸாக கொண்டு அம்மா பக்கத்தில் வச்சுட்டுமா குடுமா அப்படின்னு சொல்லிடுவேன். ஏன்னா இது மாதிரி இந்த சின்ன சின்ன வேலைகள் சுத்தமாக எனக்கு பிடிக்காது. அதுக்காக பெரிய பெரிய வேலை செய்வியான்னு கேட்டால் அதுவும் பிடிக்காது. அதுலேயும் முக்கியமாக இந்த வேலையெல்லாம் சுத்தமாக பிடிக்காது. துணி மடிக்கிறது அது மாதிரி ஒரு சில வேலை இருக்கு. அப்ப நீ என்னதான் பண்ணுவ எதுவுமே பிடிக்காதுன்னு சொன்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமைக்கிறது ஓரளவுக்கு செஞ்சிருவேன், கோலம் போடுவேன், வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ண சொன்னா அப்படி அப்படியே பாட்டை கேட்டுட்டு, அது நிறைய ரீல்ஸ்ல பார்த்துருப்போம்ல, நம்ம அந்த வீடு க்ளீன் பண்றதுக்கு பாட்டு தேடுறதுக்குள்ளே வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிடும். அந்த மாதிரி பாட்டை கேட்டு ப்ளூடூத்தை மாட்டிட்டு அப்படியே பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி போடுறது. இப்போ விளாக் எடுக்கிறதுனால எப்படியே நான் பேசிக்கிட்டே நான் இதெல்லாம் பண்ணேன். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு மூவியோ இல்லை சாங்கோ அப்படி எதுவுமே இல்லைன்னா ட்ரோல்ஸு அது மாதிரி போட்டு விட்டுட்டு ஏதோ ஒன்று ஓடிட்டு இருக்கணும் மொபைல் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பேன். இல்லைன்னா பிக் பாஸ் இருக்கு. ஸோ அப்படியே பார்த்துக்கிட்டே இந்த நாளை அதை கடத்தி விடுவேன். இது கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். இதில் ஆயில் ஊற்றுற மாதிரி இருக்கு, பட் அது ஃப்ளாஷ்ல அப்படி தெரியுது. பட் எதுவுமே நான் சேர்க்கல.
இது கூடவே நம்ம கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து வந்து இன்னும் சைஸ் கம்மி இல்லை, அதனால வந்து சீக்கிரம் தீஞ்சிடும். ஸோ அதனால இது வந்து கருப்பு கலர் உளுந்து இருக்குல்ல, தோல் எடுக்காமல் இருக்கும்ல, அந்த உளுந்து தான் நல்லது. ஸோ அதனால அதுவே நீங்கள் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா மட்டும் இந்த வெள்ளை உளுந்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுனால இன்னொரு சைடு நான் வந்து ஊறுகாவுக்குமே தாளிச்சிட்டு இருந்தேன். மிளகா நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு. ஆனால் வந்து இன்னும் கடலப்பருப்புலாம் எனக்கு கலர் மாறாத மாதிரி இருந்துச்சு. அதனால இந்த ஜல்லிக்கரண்டி வச்சு நம்ம அதை மட்டும் எடுத்து வச்சுட்டு இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கை எடுக்காமல் இது மாதிரி கிண்டி விட்டுட்டிங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகிடும்.
என்னமோ ஒன்று எக்ஸ்ட்ரா செய்யணும்னு நினச்சிட்டே இருந்தேன். என்னடா அது இன்றைக்கி ஒரு ஃபுல் டே இருக்குது, ஸோ இது இந்த ஒர்க்கே நம்ம ஃபினிஷ் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ஏன்னா இன்றைக்கி ஒர்க்கு கிடையாது நமக்கு. வீட்டில் உள்ள ஒர்க் வந்து நம்ம எதெல்லாம் பெண்டிங் இருக்கோ அதெல்லாம் நம்ம சரி பண்ணிடணும்னு நினச்சேன். அது இதுதான் ஃப்ரிட்ஜில் வந்து இதை நேற்று வாங்கி கொண்டு வந்து வச்சாச்சு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய். நார்மலாக இப்போ இருக்கிற மாதிரி அப்படியே பழப்பழன்னு இல்லாமல் என்ன எப்படி இருக்குன்னா, இதுதான் உண்மையாகவே வந்து இந்த நாட்டு நெல்லிக்கான்னு சொல்லுவாங்கள்ல, பெரிய நெல்லிக்காய். இப்போ நம்ம மார்க்கெட்டில் வாங்குறதெல்லாம் ஹைபிரிட், பட் இது வந்து நல் உண்மையிலே நல்லதுன்னா இதுதான் ஃபஸ்ட்டு குவாலிட்டி ஒன் அப்படின்னு. ஸோ செகண்ட்லாம் வந்து ஹைபிரிட். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படி கலர் இப்படி இப்படிலாம் தான் இருக்கும். இங்கே காய்கறி கடையில் சேல்ஸ் ஆனிச்சு. சரி ஓகே கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து தேன் நெல்லிக்காய் பண்ணலாம் அப்படின்ற ஐடியாவில் தான் இது வாங்கிட்டு வந்திருக்கேன். பட் நாட்டு சக்கரை பார்த்திங்கன்னா டெய்லி பாப்பாவுக்கு பால் ஆற்றி கொடுப்பேன். ஸோ இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இப்போ பாப்பாவை பிக்கப் பண்ணிட்டு வரும்போது நாட்டு சக்கரை வாங்கிக்கலாம். இப்போதைக்கு இதை வந்து வேக வச்சு மட்டும் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் இதில் ஸ்டோர் பண்ணி வச்சேன். ஸோ அதை அப்படியே மறந்துட்டேன். இப்போ ஞாபகம் வந்துச்சு. ஸோ அதனால் வந்து குட்டி இட்லி பாத்திரத்தில் வந்து எடுத்து வச்சாச்சு. இப்போ அதை அப்படியே வாஷ் பண்ணி நம்ம அந்த இட்லி தட்டில் அடுக்கி வச்சு நம்ம வந்து தண்ணியில் வேக வைக்கக்கூடாது, இந்த ஆவியில் தான் வேக வைக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு ஃபுல்லாக அதில் உள்ள சத்து எல்லாமே நமக்கு கிடைக்கும். இது வந்து ஹேருக்கு, ஸ்கின்னுக்கு, உடம்பு ரொம்ப நல்லது. இதில் வந்து நிறையா சொல்லுவாங்க, ஆப் இத்தனை ஆப்பிளுக்கு ஈக்குவல் நெல்லிக்கான்னு சின்ன வயசுலலாம் படிச்சிருக்கேன். இப்போ எனக்கு கொஞ்சம் மெமரி லாஸ் ஆகிட்டு. ஸோ வந்து நெல்லிக்காய் நல்லது. ஸோ அதை மட்டும் நம்ம எடுத்துப்போம். இதை வந்து அப்படியே நம்ம வேக வச்சிடலாம் அந்த ஆவிலே. ஃபஸ்ட்டு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு கொஞ்சம் சூடு வந்தோடனே இது மேலே இட்லி தட்டை எடுத்து வச்சிடலாம். ஐயோ மைக்கு நான் கையில் வச்சுட்டே பேசுகிறதுனால மைக்கும் சேர்ந்து நேரம் வெந்திருக்கும். ஃபஸ்ட்டு இதை செட் பண்ணிப்போம். ஸோ இட்லி பாத்திரத்தில் இப்போ நம்ம நெல்லிக்காய் நிறைய நம்ம வாங்கி செஞ்சால் நல்லது தான். பட் இது வந்து ஒன் வீக்குக்கு மேலே ஸ்டோர் பண்ண முடியாது. அதனால் அப்பப்போ செஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நான் உண்மையாக சொல்லணுன்னா தேன் நெல்லிக்காய் சாப்பிட்டது கிடையாது. ஜூஸாக நிறைய டைம் சொல்லியிருக்கேன், ஸ்கின்னுக்கு ஹேருக்காக நான் வந்து இந்த ஜூஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணி குடிப்பேன்னு. பட் நெல்லிக்காவாக இந்த மாதிரி தேன் நெல்லிக்காய் செஞ்சு சாப்பிட போகிறது இப்போ தான். ஸோ ஷர்விக்கலாமே கொடுக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் தேன் நெல்லிக்காவாக செய்கிறேன். ஸோ எந்த அளவுக்கு எப்படி நிறைய தெம்பு இருக்கிறது, சத்து இருக்கிறதெல்லாம் தாண்டி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. ட்ரை பண்ணவங்க உங்களுக்கு பெனிஃபிட் கிடச்சதை வச்சு சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு.
இதெல்லாம் கொஞ்சம் ரெட்டாக தான் இருக்குது. அது கொஞ்சம் பழசானதுனால அப்படி இருக்கா இல்லை அடிப்பட்டதுனால இருக்கான்னு தெரில. இதை இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். டென் மினிட்ஸ் வேகணும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்த ஊறுகாய், நெல்லிக்காய் எல்லாமே ஸ்டாப் பண்ணி அந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெல்லிக்காய் வெந்திருக்கே தவிர இன்னும் நம்ம பாகு காய்ச்சுவாங்கல்ல, அது மட்டும் இன்னும் நம்ம பண்ணலை. அது போய் நம்ம நாட்டு சக்கரை வாங்கிட்டு வந்து பழசு கொஞ்சம் இருக்குது, பேலன்ஸ் பத்தாதுங்கிறதுனால வாங்கிட்டு வந்து அதை செய்யணும். ஸோ டைம் அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் ஓ கிளாக் ஆயிடுச்சு. ஷர்விக்கு வந்து ஃபோர் ஓ கிளாக்லாம் ஸ்கூல் முடிஞ்சிடும். ஸ்கூட்டியில் தான் போக போகிறேன். அதனால ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸில் போயிடுவேன்.
ஷர்வி ஸ்கூலுக்கு வந்தாச்சு. இன்றைக்கும் நான் தான் அவளை பிக்கப் பண்ண வந்திருக்கேங்கிறது அவளுக்கு தெரியாது. டெய்லி சாக்லேட்னா வாய்ப்பே கிடையாது ராஜா அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு வந்துட்டேன். ஏன்னா வந்து எப்பயுமே சாக்லேட்டுங்கிறது என்னைக்காவது ஒரு நாள் அப்படிங்கிறப்ப ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் ப்ராப்ளம் இல்லை. மற்றபடி எப்போவுமே அந்த வெளில வாங்கி கொடுத்துட்டே இருந்தோம் அப்படின்னா அது ஒரு பேட் ஹேபிட்னு தான் நான் சொல்லுவேன். ப்ளஸ் இன்னைக்கு ஷர்விக்கு வேற மார்னிங்கே வந்து பல்லு விழுந்துருச்சு. ஸோ அந்த ஹாப்பியில் வந்து கண்ணாடியில் பார்த்துட்டு இருந்தா. ஸ்கூல் போகிற அவசரத்தில் அதை ஒழுங்காக பார்க்கல. அதனால வந்து மேடம் வந்து அதையே பார்த்து சிரிச்சுலாம் காமிச்சிட்டு இருந்தா. வரும்போது நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா நாட்டு சக்கரை, அதுவும் வாங்கிட்டு வந்தாச்சு. ஷர்வியும் கொஞ்சம் உசுப்பேத்தி வச்சிருந்தேன். இப்போ நான் அந்த தேன் நெல்லிக்காய் சாப்பிட்டீங்கன்னா முடியெல்லாம் சூப்பராக வளரும்னு. ஷர்வி வந்தோடனே ஃபர்ஸ்ட் பண்ணுற ஒர்க் வந்து இதுதான். டை, பெல்ட், ஷூ, ஷாக்ஸ் இது மாதிரி அந்தந்த இடத்துல அது கரெக்டாக வச்சிடணும். இது ஒரு நல்ல ஒரு ஹேபிட்டாக நான் அவளுக்கு பழக்கப்படுத்திட்டு இருக்கேன். இப்போ நம்ம ஊறுகாய், நெல்லிக்காய் இதெல்லாம் வந்து எடுத்து பார்த்துடலாம். இந்த ரொம்ப பிளாக்காக இருக்கிறதெல்லாம் மட்டும் நம்ம நெல்லிக்காவை அவிச்சதுக்கு அடுத்தது ஈஸியாக வந்து பிரிச்சிடலாம், சொல சொலையாக வந்துடும். அந்த பிளாக்காக இருக்கிறத மட்டும் அந்த ஒன்று ஒரு ஒன்று ஒன்றா வந்து எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு நான் வந்து எல்லாமே சேர்த்து அவிச்சிருக்கேன். ஏன்னா அதை கட் பண்ணி எடுக்க முடியல. அதுக்கு அடுத்து ஒரு ஃபோக்கை வச்சு நம்ம அங்கங்கே வந்து இது மாதிரி குத்தி விட்டுறணும். அப்போ தான் வந்து ஈஸியாக வந்து அந்த சிரப்பு வந்து அந்த நெல்லிக்காயில் ஏறும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு சக்கரை எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா, அது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு கம்பி பதம் வர்ற அளவுக்கு நம்ம எடுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஒரு கம்பி பதம் வந்தோடனே நெல்லிக்காவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அதுக்கு அடுத்து நல்லா ஒரு நல்லா கொதிக்க வச்சிட்டோம் அப்படின்னா இன்னொரு கம்பி பதம் வர்ற அளவுக்கு விட்டுறணும். இதுக்கு அடுத்து நம்ம ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சிட வேண்டியதுதான். சைட் கேப்ல நான் நெல்லிக்காய் போட்டு ஒரே சவுண்டு கேட்குதுன்னு வந்து பார்த்தா ஷர்வி கிளீனிங் ஒர்க் பார்த்துட்டு இருக்கா. அவளுக்கு வீட்டில் இருக்கும் போது ஒர்க்லாம் கொடுத்தோம்னா செம்ம ஹாப்பியாக பண்ணுவா. ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கும் ஹாப்பியாக இருக்கும்ல நம்ம குழந்தைங்க பண்ணுறது. ஸோ அது மாதிரி தான் இடையில இடையில வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். அவளுக்கு வந்து எக் மேகி கேட்டிருந்தா. ஸோ அதனால மசாலா ரொம்ப கம்மி பண்ணி போட்டுட்டு இப்பி எடுத்து பண்ணி கொடுத்துருந்தேன். அவளோட ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லேருந்து எடுத்து ஸ்நாக்ஸ்லாம் இப்படி அழகாக அடுக்கி வச்சிருக்கா. அதை மாதிரி இது மாதிரி ஒரு கிட்டிலில் வந்து தண்ணி பிடிச்சி அதுக்கு கிளாஸ் வச்சு அது மாதிரி அழகாக செட் பண்ணி வச்சிருந்தா. பரவாயில்ல இப்போவே பொறுப்பாக இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஹாப்பி ஆகி ஒரு நெல்லிக்காயில் வந்து ஒரு சின்ன பீஸ் மட்டும் எடுத்து அவளுக்கு கொடுத்தேன் டேஸ்ட்டுக்காக. ஏன்னா வந்து ஃபுல்லாக நல்லா ஆற வச்சுட்டு தான் கொடுத்தேன். நாளைக்கு தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பட் இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு பார்த்தேன். இந்த மாதிரி குட்டி குட்டி சொலை போட்டதெல்லாம் இன்றைக்குமே நல்லா வெந்திருந்துச்சு. நல்லா அதில் ஒரு இனிப்பு டேஸ்ட் வந்துருச்சு. ஸோ நானும் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா தான் இருந்துச்சு. ரொம்ப பெருசாக வந்து அந்த துவப்பு அதெல்லாம் எதுவுமே தெரியல. இந்த துவப்பு பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி கூட செஞ்சு கொடுத்துடலாம். அடுத்து என்னோட ரொட்டீன் பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் க்ளீன் பண்ணுறது தான். ஸோ மார்னிங் ஈவினிங் இது வந்து கண்டிப்பாக வீடு ஃபுல்லாக கூட்டிடுவாங்க. இப்போலாம் சில பேர் வந்து ஈவினிங்லாம் கூட்டுறதே கிடையாதுன்னு நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஈவினிங்லாம் கிடையாது, மார்னிங் மட்டும்தான் அப்படின்லாம். பட் எங்கள் வீட்டிலலாம் ரெண்டு வேளையும் கண்டிப்பாக நம்ம அந்த ஒர்க்கை பண்ணியே ஆகணும். ஸோ எனக்குமே அது பழகிடுச்சு. அப்படி பண்ணாமல் இருந்தால் ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி இருக்குது. நம்ம அப்படியே பார்த்து வளர்ந்ததுனாலே என்னவோ எனக்கு அப்படி செட் ஆயிடுச்சு. ஸோ எல்லாரையும் அது தப்புன்னு சொல்லலாம், அவங்களோட ஒர்க்கை பொறுத்து. பட் எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து பார்த்ததுனால அப்படியே செட் ஆயிட்டு. கோலமாவை பொறுத்த வரைக்கும் நம்ம அப்படியே யூஸ் பண்ணுறதை விட அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம யூஸ் பண்ணோம்னா அதோட பிரைட்னஸ் லெவலே வேற லெவல் சூப்பராக இருக்கும். அது மாதிரி பார்க்கறதுக்குமே வந்து ஒரு மாதிரி நீட்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ நான் எப்பயுமே இப்படி தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ என்னோட கோலம் டெய்லி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும், நான் எப்பயுமே போட்டுட்டு காட்டுறேன் பாருங்க. ஏன்னா இப்போல்லாம் அரிசி மாவுலாம் யாருமே மிக்ஸ் பண்ண மாட்டுறாங்க, எல்லாமே கல் தான், கல் மாவு தான் நமக்கு கொடுக்குறாங்க. சுத்தமாக நம்ம அரிசி மாவு மட்டுமே போடுறோம் அப்படின்னாலும் கோலம் வந்து அது கரெக்டாக வராது. ஸோ அதனால இது மாதிரி மிக்ஸ் பண்ணி போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கோலமும் நல்லாயிருக்கும், ஸோ பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். ஸோ இன்றைக்கி சிம்பிளான ஒரு தாமரை கோலம் தான். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் சும்மா போடுறேனே அந்த கோலம் மாவுலாம் மிக்ஸ் பண்ணனே அப்படிங்கிறதுக்காக நான் இது வந்து காமிச்சேன். அதுவும் இல்லாமல் நம்ம vlog வேறு எடுக்கிறோம் இல்லையா, அதனால. இப்போ என்னோட கேமராமேன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஷர்வி தான். நானே இதை வந்து எதிர்பார்க்கவே இல்லை, அவளை இவ்வளோ நீட்டாக வந்து ஜூம் பண்ணி கட் பண்ணி அந்த மாதிரிலாம் எடுத்திருக்கான்னு. அழகாக எடுத்திருந்தா. எனக்கு எல்லாமே கரெக்டாக ஒரு பெரியவங்க எடுத்த மாதிரியே இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறது கூட அவள் எடுத்துகிட்டு இருந்தது தான். ஸோ இது நானே இதை நான் எடிட் பண்ணும் போது தான் பார்த்தேன். சரி, நம்ம தண்ணி தெளிச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து கோலம் போட்டோம்னா தான் அது வந்து இந்த தண்ணி கரெக்டாக அப்சர்வ் பண்ண கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா வந்து தண்ணியில் பாதி போயிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து கோலமாவு இப்படி தான் பண்ணுவீங்களா, இல்லை வேறு ஏதாவது ட்ரிக் இருந்தால் கூட சொல்லுங்கள், நானுமே வந்து மாற்றி ட்ரை பண்ணி பார்க்குறேன். பட் எனக்கு இது ஒரு கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்னா இதுதான். ஸோ வீட்டு வாசலில் கோலம் போட்டாச்சு. அடுத்து கடை வாசலில் வந்து ஒரு குட்டி கோலம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி இந்த கோலம் மட்டும் எனக்கு நேராக புள்ளி வைக்க வரவே வராது. இது வந்து நான் காலேஜ் டைமில் வந்து கற்றுக்கிட்ட ஒரு கோலம். பட் வந்து இப்போ வரைக்குமே இந்த கோலத்தை வந்து இப்படி மிக்ஸ் பண்ணி நான் புள்ளி வச்சு தான் போடுவேன். பட் ஆனால் இது வந்து ஏதோ ஒரு கழுகு இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி டிசைனில் கூட அதை வந்து கொண்டுட்டு வரலாம். அதோட தலையில் வந்து கண்ணெல்லாம் வச்சு அதை மாதிரி. பட் நான் இப்படியே இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். சிம்பிளாக இருக்கும், பட் நீட்டாக ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் யாருமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்காது. என்னோட ஃப்ரெண்டோட அத்தை அவங்களுக்கு சொல்லி கொடுத்ததை எனக்கு அப்போ சொல்லி கொடுத்தா அதை இன்னும் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு சில மெமரிஸ் வந்து நமக்கு அப்படியே இருந்து ஸ்டே ஆகி அது நமக்கு கண்டினியூ ஆகும் இல்லையா, ஸோ அதில் ஒன்று தான் இது. அடுத்து இந்த கோலமும் ஃபினிஷ் ஆயிடுச்சு, இந்த கோலமும் ஃபினிஷ் ஆயிடுச்சு. நம்மளோட கேமராமேன் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அடுத்து டியூஷன் ரெடி ஆகணும். அவ இன்னொரு ஆஃப் அன் அவர் இருக்கு. அந்த கேப்ல வந்து இவ சைக்கிளிங் பண்ணுவா. ஸோ ஃப்ரெண்ட்ஸோட அப்படியே சுற்றிட்டு ஹோம்ஒர்க் ஏதாவது இருந்ததுன்னா அந்த ஒர்க்லாம் அவள் பார்த்துட்டு இருப்பா. நான் வந்து இந்த நெல்லிக்காய் கொஞ்சம் ஃபேனில் வச்சிருந்தேன், நல்லா திக்காக இருக்கு பாருங்க. இதுக்கு அடுத்து இதில் அப்படியே நம்ம மாற்றிக்கலாம். இந்த சிரப்பை வந்து ஃபைனலாக நம்ம ஊற்றிக்க வேண்டியதுதான். இது இது ரெகுலராக ஒன்று ஒன்று நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது நம்மளோட ஹேர் ப்ராப்ளம்லாம் நல்லா கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு வேற ஹேர் வந்து சொல்லவே வேணாம், அந்த அளவுக்கு கொட்டிட்டு இருக்கு. ஸோ ஹேர் கேரும் நம்ம பண்ணுறதில்ல. இதை மாதிரி அப்பப்போ ஒரு சாப்பிட்ற விஷயத்துல ஏதாவது ஒன்று சேர்த்துக்கிட்டாவாச்சும் நமக்கு ஏதாவது சேஞ்ச் ஆகுமே அப்படின்னு சொல்லி தான் நான் இதை மாதிரிலாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கு அடுத்து நம்ம ஒரு பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். வெளில இருந்ததுன்னா ஒன் வீக் வரைக்கும் இருக்கும், ஃப்ரிட்ஜ்லனா ஒரு டென் டேஸ் இருக்கும் போல். நம்ம ஒரு ஒன் வீக் அளவுக்கு தான் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே ஸ்டோர் பண்ணிடலாம். காஃபி நான் போட்டு முடிச்சிட்டேன். வெளில வந்து பார்க்கும்போது ஷர்வி வந்து இங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தா, என்ன பண்ணிட்டு இருக்கான்னு கேட்டப்போ வெளில அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு நான் டிராயிங் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னான். ஸோ என்னன்னா அங்கே ஆப்போசிட்ல தென்னை மரம்லாம் இருக்கும்ல, ஸோ அதை மாதிரி பார்த்து அவள் வரைஞ்சிட்டு இருக்கா. எங்கே உள்ளது அப்படின்னு கேட்கும்போது ஆப்போசிட் காமிச்சா. ஸோ நான் கூட அதை காட்டுறேன் பாருங்க. இப்போ எங்கள் ஊர்லாம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ரொம்ப அமைதியாக இருக்கும், ரொம்ப காமாக பீஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்கும். கோழி, ஆடு, நாய் அது மாதிரி. ஸோ ஊறுகாலாம் வந்து ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டேன் நான். ஷர்வி டியூஷன் போகிறதுக்கு சிக்ஸ் ஓ கிளாக் நல்லா இருட்டி வந்துடுச்சு, மழை டைம் அப்படிங்கிறதுனால. ஸோ ஈவினிங் டைம்லேயே நம்மளோட நைட் டைம் சொல்ல போனால் அப்போ கூட கோலம் எவ்வளோ பிரைட்டாக தெரியுது பாருங்க. நைட் என்ன நான் ரைஸ் வச்சிருக்கேன் அப்படின்னா, அம்மா அப்பாலாம் வெளில போயிருந்தாங்க இல்லையா, மதியமே அவங்க வந்து டிஃபன் தான் சாப்பிட்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சிருக்கு. நம்ம வீட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது ரைஸ் சாப்பிட்றணும். ஸோ அதனால நைட்டு ஏதாவது சிம்பிளாக ஏதாவது பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் ஒரு பக்கம் வந்து கடலப்பருப்பு அதெல்லாம் போட்டு பொடியை சிஃப்ட் சிஃப்டாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் பிரித்து பிரித்து இடித்து வச்சிட்டு இருந்தேன். குழம்பும் ஒரு சைடு முடிஞ்சிருச்சு. ஷர்வி வந்து ஹோம்ஒர்க் வந்து இந்த டிராயிங்லாம் கொடுத்துருந்தாங்களாம். இது நம்ம சின்ன வயசுல பண்ணுவோம்ல பிரிண்ட் எடுக்கிற மாதிரி, அதை மாதிரி அச்சு வச்சு வரைஞ்சி அழகாக கம்ப்ளீட் பண்ணிட்டா. ஸோ பார்க்க அவ்வளோ நீட்டாக அழகாக அவளே பண்ணது சூப்பராக இருக்குது.
ஸோ விலாகை பார்க்குறீங்களா இல்லையான்னு தெரில, பட் நம்மளுடைய ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூ வீடியோவில் வந்து லிப்ஸ்டிக் ஷேடு கேட்டிருந்தீங்க. நம்ம வந்து ஒரு ஷேடு அப்படியே டெய்லியும் அப்பப்போக்கி நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி ரெகுலர் ஷேடுன்னு நான் காமிச்சேன் இல்லையா, ஸோ அதில் ஒரு ஷேடு தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். பிராண்டு பார்த்தீங்கன்னா சுகர் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். எனக்கு ரொம்ப கொஞ்சம் கன்வீனியன்ட்டான ஒரு பிராண்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அப்படின்னா நிறைய இருக்குது. உங்களுக்கு வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக உங்களுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கலாம். அப்புறம் நான் சுகர் பிராண்ட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து ஒரு லிப்பு வந்து ஒரு மாதிரி ஸ்மூத்தாக வச்சிருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காகவே இதை ப்ரிஃபர் பண்ணுவேன். அதுலேயும் ஒரு சிலது பெயிண்ட் மாதிரி இருக்குது. பட் நான் வந்து லிங்க் முடிஞ்சதுன்னா தரேன். பட் இதுக்கு முன்னாடி நம்ம மேக்கப் போகும்போதெல்லாம் வீடியோ எடுத்திருக்கோம் இல்லையா, கெட் ரெடி வித் மீ, அதில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ முடிஞ்சால் செக் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா நான் அடுத்து கெட் ரெடி வித் மீல வந்து நான் உங்களுக்கு லிங்க் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ லாங் நீங்கள் வந்து வெயிட் பண்ணி பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Next வேற ஒரு விளாக்ல வந்து பார்க்கலாம். Until then bye from Keerthi.